ஓகே மக்களே, கீரைங்க அடிச்சிச்சு, முருங்கைங்க அடிச்சிச்சு. மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா ஜெகன் ஃபுட் வீடியோ போடுவோம் இப்போயா அந்த மாதிரி இப்போ காட்டு உள்ளார போயிட்டு வீடியோ போடுறீங்க கேட்டீங்க கேட்பீங்க. ஒன்றும் இல்லை காய்ஸ், நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா கீரை பிக்க போகிறேன் காய்ஸ். காட்டு உள்ளார பூந்து கீரை பிக்க போகிறோம். சரி, அப்படியே நம்ம ஊர் அழகை உங்களுக்குலாம் காட்டிட்டு போகலான்னு தான் இந்த காணொலி. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியாது இல்லையா, எப்படி விட ஃபாரஸ்ட்டில் இருக்கேன்னு, அந்த ஒரு ரீசன் தான் மக்களே. சரியான காடு பகுதி இது. அதனால் சரி நம்ம போகும்போதே அப்படியே நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் நம்ம சுற்றுறோம் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் அடுத்தடுத்து இதே போல நிறையா கண்டென்ட். ஏன்னா எங்கள் ஊரில் நிறையா சுற்றி பார்க்குற இடங்கள் நிறையா இருக்குது. பெருமாள் ஏரி இங்கே தான் இருக்குது, பரவனார் இங்கே தான் இருக்குது, இந்த மாதிரி நிறையா பிளேசஸ் இருக்குது. இப்போ நான் போகிற ஃபாரஸ்ட் வந்து சவுக்க ஃபாரஸ்ட் கைஸ், சவுக்க மர காடுகள். இந்த ஏரியாவில் தான் இப்போ ரவுண்டிங் அடிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம எங்கே போகணுன்னா கீரை பிக்கிற இடத்துக்கு போகணும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 1 கிலோமீட்டர் கிட்ட நடந்தே போக வேண்டியது இருக்கும். ஏன்னா எங்கள் ஏரியாவிலலாம் உள்ள கீரை இல்லை. என் நேரம் வந்து கீரை வந்து ஒரு காட்டு பகுதியில் இருந்தாலும் தன்னிச்சையாக ஒரு இடத்துல வளர்ந்துருக்கு. இப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த போகிற இடத்துல நிறைய காணொலியை பதிவு பண்ணுறோம். போகிற இடத்துல நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த Man Vs Wild லாம் நிறையா பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த காட்டு உள்ளாரெலாம் போய் நிறையா சம்பவம் பண்ணுவார். அந்த மாரி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் செல்லில் எடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கைஸ். இதுதான் எங்கள் ஊர் பாருங்கள். பாருங்கள் கைஸ், பேக் கேமராவில் எடுத்தது. தனியாக தான் போகிறோம். Man Vs Wild லையாவது அவர் சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே யாரும் இல்லை. ஃபுல்லாக வெறும் புதார்கள். நான் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அனலாக இருக்குது. ஆனால் மேகம் ஃபுல்லாக இருட்டிக்கிட்டு தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்ச நேரத்தில் தான் இதாகிடுச்சு. இதான் மக்கள் அந்த பாதை, நம்ம கீரை பிக்க போகக்கூடிய ஒரு பாதை இது. எனக்கு இந்த மாதிரி பர்சனலாக adventure போகிறது ரொம்ப பிடிக்கும் கைஸ். adventure போனால் தான் adventure போகிறதுலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். என் ஒய்ஃப் இன்றைக்கி தான் வந்து வீட்டில் இருந்ததுனால சரி போய் கீரையாவது பிடிச்சிட்டு வான்னு சொன்னாங்க. வீட்டில் மதியானம் ரசம் வச்சு தொட்டுக்க பண்ணாங்க. கீரை சாப்பிட்டு பல மாதங்கள் ஆகுது. கீரை வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் சரி எடு பாரு, தனியாக நடந்து வரேன் காய்ஸ். என் கூட யாரும் இல்லை.
ஜாலியாக இருக்குது. தைல மரம். யாருமே இல்லை மக்களே. பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், யாருமே இல்லை. இந்த இடம் நீங்கள் என்னோடய பழைய வாழை மர வீடியோ ஒன்று பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இலை இருக்கிறதுக்காக வந்திருப்பான். அழகாக பறவை சத்தெல்லாம் நல்லாயிருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு கிணறு மக்களே. இந்த கிணத்துல ஆனால் ஒன்றும் இல்லை என்று நினைக்கின்றேன். என்னடா அவன் ஒன்றும் நல்ல நல்ல இடத்த காட்டுறான்றான், இந்த மாதிரி சவுத்து பொருளெல்லாம் கூப்பிட்டு போகிறான்னு காட்ட நினைக்காதீங்க மக்களே. இதுதான் நான் எப்பயுமே இந்த வாழை இலையெல்லாம் வந்து பிக்கிற இடம். மாங்காய் மரத்தில் மாங்காய் விழுந்து கிடக்கு மக்களே. பார்த்தீங்களா? வாழை காய் காய்ச்சிருக்கு. அங்கே மேலே ஒரு வாழை பூ இருக்குது பாருங்கள். இலை தேவைனாலும் எது தேவைனாலும் வந்து பிச்சுக்கலாம். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இந்த லாஸ்ட் மக்களே, இந்த மாரிலாம் நீங்கள் பிளேஸ் சுற்றி பார்க்கணுன்னா எங்கள் ஊர் குருவி படிக்க தயவு செஞ்சு வாங்க. நானே உங்களை பர்சனலாக வந்து விசிட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு நிறைய இடம் எனக்கு தெரியும். ஏன்னா ஃபாரஸ்ட் இந்த மாதிரி இடம்லாம் சுற்றி பார்க்க நம்ம நிறைய இடம் எனக்கு தெரியும். அதனால ஒரு இடம் விடாத நான் கூப்பிட்டு போகிறேன். உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கெலாம் சார்ஜ் நான் கேட்க மாட்டேன், ஃப்ரீ தான். என்னடா இல்லாத கதெல்லாம் அளந்து விட்றான்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே தன்னந்தனியாக அந்த ஜெகவீர பாண்டி போகிற மக்களே. பார்த்தீங்களா? தண்ணிலாம் பாயுது, மோட்ரு இறைக்குது. அதை காட்டுறேன் பாருங்கள். மோட்ரு இறைக்குது மக்களே. மோட்ரு இறைக்குதுன்னா அதை திறந்து விட்ருக்காங்க போல். மக்களே தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிச்சாச்சு மக்களே. அடுத்தடுத்து பயணம் பண்ணலாம். இப்போ தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. மணி வந்து இப்போ நான் காணொலி எடுக்கிறது சாயங்காலம் 6 மணி மக்களே. நான் ஈவினிங் டைமில் தான் அங்கே யாரும் இருக்க மாட்டாங்கன்றதுனால இந்த டைமில் எடுத்தேன். நீங்களாம் நினைக்கலாம் மேலே மெனக்கிட்டு கீரை பிக்க இவ்வளோ தூரம் போகிறான்னு நினைப்பீங்க. ஏன்னா கீரை முருங்கைக்கீரையோட பலன்கள் உங்களுக்கு தெரியாது. இங்கே ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, அதில் எதாவது இருக்கான்னு பார்க்க வந்தேன். அதில் ஒரே ஒரு வாழைப்பூ இருக்குது மக்களே.
பேக் கேமராவில் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. இந்த காணொலி வந்து உங்களுக்கு நான் அந்த ஸ்பாட்டுக்கு போய் கீரை பிக்க வைக்கலாம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுவேன். நான் ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு நிச்சயமாக காட்ட மாட்டேன். ஏன்னா அது ஒரு மாதிரி போய் ஆயிடும். நான் வந்து ஒரு மாதம் மேலே ஆகுது மரத்தை வச்சு பாக்கலாம் எப்படி பார்க்கலாம்னு தெரியல. போய் பார்க்க மாட்டேன். ஆகும் யாரும் இல்லாத இருக்கும். இருந்தாலும் அது நமக்கு தொந்தரவாக இருக்கும். இல்லை என்ன சொல்ல மாட்டேங்க. இந்த ஏரியா வந்து அவ்வளோ குவைட்டாக மயில் சத்தம் மட்டுமே கேட்கும். மயில் சத்தம் பறவைகள் மட்டுமே இந்த ஏரியாவை ஆக்கிரமிச்சிரு மக்களே. இந்த அப்புறங்க அந்த இடத்துல ஒரு மயில் ஒன்று போகுது. அது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த லாஸ்ட் பாருங்க, இன்னும் இந்த இடத்துக்கான அந்த அழகே கெடுக்குது இந்த டவரு. அது என்ன பண்ண முடியும்? மத்திய கவர்மெண்ட் ஆச்சு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. கீரை மரம் தான் இருக்கு போகிற மக்களே, அந்த தேக்க மரத்து நடுவில் அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம் மக்களே. ஃபைனலாக நம்ம கீரை மரத்தை நெருங்கியாச்சு. காவக்காரங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த காவக்காரங்க இருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படியே நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டு நம்ம நெருங்கியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து தயவு செஞ்சு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோன்ட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஏன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோவே போடலாமா இல்லை எப்பயும் போல ஃபுட் வீடியோவே போடலாமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கீரை மரம் இப்போ அதில் தான் நான் காட்ட போகிறேன். பிக்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுற மக்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு பிக்க போகிறேன்னு. அது இல்லாத இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் விசிட் பண்ணி காட்டிட்டு வரேன் பாருங்கள் கைஸ். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். பாருங்கள், மோட்ரு சின்னதாக அழகாக ஒரு தண்ணி வருது பாருங்கள் இந்த இடத்துலையும் மோட்ரு. ஏன்னா இது கொஞ்சம் வெயில் டைம் மட்டும்தால தண்ணி அழகாக வந்து தண்ணி எவ்வளோ அழகாக இதில் தண்ணி வருது பாருங்க மக்கள். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். குடிச்சாச்சு, அழகாக சுற்றி பார்த்தாச்சு. இது போல் காணொலி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஃபுல்லாக அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு மட்டும்தான் அந்த இடம் நிறையா இருக்குது. இந்த பிளேஸ் அவ்வளோ இன்னும் நிறைய இடம் இருக்குது மக்களே. நொங்கு இருக்குது, ஆலமரம், பெரிய பெரிய ஆலமரங்கள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோ சொன்னீங்கன்னா நான் போயிட்டு ஒரு ஒரு இடமா காட்டுறேன். இப்போதைக்கு கீரை மட்டும் பிக்கு மக்களே. மரம் உயரமாக உள்ளது, பார்ப்போம். இது பிக்கிறதை காட்டுற மக்களே. மக்களை கீரை பிக்கும் போது அந்த காணொலியை பாருங்கள்.
மக்களே, வந்ததுக்கு கீரை கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாத ஒரு 5 முருங்கைக்காய் கிடச்சிருக்கு மக்களே. ஓகே மக்களே, கீரையும் கிடச்சிருச்சு, முருங்கைக்காயும் கிடச்சிருச்சு. வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். பாய். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.